சிலதை கம்பேர் பண்ணி நான் சொல்றேன் நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நம்ம ஆட்சிக்கு வந்ததும் இந்த மதுரையில ஒரு அறிவு திருக்கோயிலா முத்தமிழக தலைவர் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் கட்டப்படும் அறிவிச்சோம் அதை நான் சொன்ன காலத்துக்கு முன்பே பெருசாக கட்டி முடிச்சு இப்ப பல லட்சம் பேர் அதுல பயிரிட்டு வராங்க நீங்களே பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க ஆனா பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றிய பாஜக அரசு மதுரை அறிவிச்ச என்னாச்சு இன்னும் வரல மதுரை மண்ணில் நம்ம வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டுக்கு உலக தரத்திலான அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாயில கலைஞர் நூற்றாண்டு அரங்க அமைப்போம் அமைச்சிருக்கிறோம் அறிவிப்போடு அமைச்சிருக்கோம் இதே பாஜக அரசு நம்ம மதுரையில் நடந்த கீழடி அகழ்வு ஆராய்ச்சியை பார்த்தாங்க நம்ம ஆட்சிக்கு வந்தது பல கட்டங்களாக கீழடி ஆராய்ச்சியை முன்னெடுத்து அதை செயல்படுத்துவது மட்டும் இல்லாம இதுவரை கிடைத்த தொல்பொருட்கள் கொண்டு பிரமாண்டமான கீழடி அருங்காட்சியகம் அமைச்சிருக்கோம் உலகம் முழுக்க இருந்து கீழடி அருங்காட்சியத்தை பார்க்க தமிழர்கள் வராங்க ஆனா ஒன்றிய பாஜக அரசு கீழடி ஆய்வறிக்கை கூட வெளியே வந்துவிடக் கூடாதுன்னு தமிழ் மேல வெறுப்போட நடந்துக்கிறாங்க மதுரையில உலகத்தரத்தில் ஆக்கி மைதானத்தை திறந்து வச்சிருக்கிறோம் இருபத்தி நான்கு நாடுகள் கலந்துக்கிற ஜூனியர் ஆக்கி உலக Topa! நம்ம மதுரையில நடந்துகிட்டு இருக்கு ஆனா ஒன்றிய பாஜக என்ன செய்யுது குஜராத் மாதிரி அவங்க கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு விளையாட்டு நிதியை கொட்டி கொடுக்கறாங்க தமிழ்நாடுன்னா ஒண்ணும் கிடையாது விளையாட்டுல மட்டுமல்ல மதுரையை முக்கிய தொழில் மையமாக உயர்த்துவதற்கு முதலீட்டாளர் மாநாடு நடத்தி வேலைவாய்ப்பு நம்ம கொண்டு வரோம் ஆனா ஒன்றிய பாஜக அரசை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்க நம்ம இளைஞர்களை பகோடா வைக்க போங்க அப்படின்னு சொல்றாங்க இதுதான் அவங்க தரம் நம்ம இளைஞர்களுக்கு மதுரையில பெரிய வேலைவாய்ப்புகள் இருக்கணும் இருக்கணும் நாங்க அதுக்காகத்தான் மாற்றுத்தாவணியில டைட்டில் போக அமைக்கிறோம் ஆனா ஒன்றிய அரசு என்ன பண்றாங்க மதுரைக்கு மெட்ரோ ரயில் வேணாம் வேணும்னு நாம கேட்ட அதை வேணாம்னு சொல்றாங்க சப்பையான காரணங்களை எல்லாம் சொல்லி நிராகரிக்கிறாங்க அது மட்டும் இல்ல பாஜக தலைவர்கள் மதுரைக்கு மெட்ரோவே தேவையில்லைன்னு திவரா வேற பேசுறாங்க பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் இருக்கிற பாட்னா ஆக்ரா இந்தூர் எல்லாம் அங்க மெட்ரோ ரயிலுக்கு எப்படி ஒப்புதல் கிடைச்சது ஏன் எங்க மதுரையில மெட்ரோ ரயில் ஓடக்கூடாதான் மதுரைக்காரங்கன்னா உங்களுக்கு இலக்காரமா போச்சா